Hey all, this is மோகன் from MKzagri implements. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு எருமை மாட்டுக்கு மில்கிங் மிஷின் யூஸ் பண்ணிவிட்டு மில்கிங் பண்ணுறது தான். ஸோ நம்ம கஸ்டமர் எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, எருமை மாட்டுக்கு வந்து நம்ம மில்கிங் மிஷின் யூஸ் பண்ண முடியுமான்ட்டு. ஆப்வியஸ்லி யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம டெமோ கொடுக்க போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இவர் 2 எருமை அப்புறம் 4-5 பசு மாடு எல்லாம் வச்சுருக்காரு. இவங்க வந்து 10 மாடு பண்ண போகிறதுனால நம்மக்கிட்ட சிங்கிள் பக்கெட் மில்கிங் மிஷின் கேட்டிருந்தாங்க. நம்மளுமே சஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ எருமையில் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ற டவுட் அவருக்கு இருந்துச்சு. ஸோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்கோம். எருமை ஒன்றும் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணல. சாதுவான எருமை அப்படின்றதுனால சில எருமையெல்லாம் மாட்ட முடியல, நாங்களும் பார்த்துருக்கோம். ஸோ சூஸ் பண்ணும்போது எருமையோட இது எப்படி என்னன்றதை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து மில்கிங் பண்ண முடியும். பால் வந்துட்டு ஒன்றும் அடக்கிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லை, யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எருமை வந்து நிற்கணும், அதுதான் விஷயம். ஸோ இவங்களுக்கு வந்துட்டு நம்ம பைப்பிங் எல்லாமே சஜெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு பைப்பிங் பண்ணல, டேரெக்டாகவே கனெக்ட் பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே இருக்கிறதுனால பைப்பிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவுமே வீடியோவில் காட்டுறோம். பால் எதுவும் பெருசாக அடக்கலை, நின்றுச்சு. மீதி இருந்த மாட்டுக்குமே எல்லாமே மாட்டிட்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் machine. As usual 1.5 HP motor, single பக்கெட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய பம்ப் யூஸ் பண்ணியிருந்தோம். உங்களுக்குமே மில்கிங் மிஷின்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன்ஸ் எதுவுமே வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். ஸோ அங்கே பாருங்கள், பைப்பிங் இப்போ தான் பண்ணிகிட்ருக்கு.